பால் பன் உங்களுக்கு பிடிக்குமா? பால் பன் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு செய்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க பால் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பால் பன் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். தயிர் கட்டி இல்லாமல் நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். 10 நிமிஷம் கழித்து நான் வந்து மைதா ஒரு 2 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அப்புறம் இது ஏலக்காய் பொடி ஒரு 4 ஏலக்காய் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கரைச்சிக்கலாம். இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரியும் இல்லாமல் ரொம்ப லிக்யூட் கன்சிஸ்டன்சிலையும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். நம்ம கையில் எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஒட்டிட்டு தான் இருக்கும். நம்ம நெய் இல்லாட்டினா எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா லூஸாக மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது, பால் பன் கல் மாதிரி ஆகிடும். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாவை வந்து நம்ம ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளேயும் நம்ம சர்க்கரை பாகு எடுக்கிறதுக்கு 1 கப் சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம குலோப் ஜாமுனுக்குலாம் பாகு பதம் எப்படி வைப்போமோ அது மாதிரி வச்சுக்கலாம். பிசுக்கு பதம் வரணும் அந்த அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசு பிசுன்னு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு அரை கம்பி பதம் சேர்க்கலாம். அது மேலே பூத்த மாதிரி இருக்கும். நான் அந்த மாதிரி வேணாம்னு சொல்லிட்டு தான் குலோப் ஜாமுன் பதத்துக்கு நான் எடுத்திருக்கேன், பிசுக்கு பதத்துக்கு. இப்போ மாவு 1 ஹவரில் நல்லா ஊறி இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது. மாவு நல்லா ஊறி இருக்கும் இந்த நெய்யில். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். நம்ம கிட்ட இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி கையில் இந்த மாதிரி புல் பண்ணி எடுங்க. கரெக்டாக ஒரே ஷேப்புக்கு வரும் பால் பண்ணு. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ரொம்ப எண்ணெய் கொதிக்க கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா அடுப்பை சிம்மில், அதான் மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சிடுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டதும் இது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக உப்பி வரும். இப்போ திருப்பிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் 2 உருண்டை போடலாம், கேப் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது, இன்னும் ஒரு 2 உருண்டை போடலாம். போட்டுட்டு நல்லா பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக விடுங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நம்ம ஜீராவில் போடும்போது இது நல்லா ஊறி வரும். இது வந்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகிறதுக்கு ஆகும். நல்லா பொறுமையாக வேக விட்டு எடுங்க.
இப்போ நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு நம்ம எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு நல்லா இந்த உருண்டையும் நல்லா சூடாக இருக்கணும், இந்த பன்னும் சூடாக இருக்கணும், இந்த சர்க்கரை பாகும் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ போடும் போது நல்லா உருண்டை ஜீராலாம் நல்லா பால் பனுக்குள்ளே நல்லா இறங்கும். இப்போ ரெண்டுமே நல்லா சூடாக இருக்குது. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சுட சுட சர்வ் பண்ணுங்கள்.
5 நிமிஷத்துக்கு.
ரொம்ப சூப்பராக நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆற விட்டு கூட நம்ம ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.